பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பாவியாக இருக்கையிலே அன்பால் பாரில் என்னை தேடி வந்தாரே, நீசனென்றுன்னை தள்ளாமலே நேசனாக மாற்றிடவே. பாவியாக இருக்கையிலே அன்பாய் பாரில் உன்னை தேடி வந்தாரே, நீசனென்றுன்னை தள்ளாமலே நேசனாக மாற்றிடவே. ஆயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. மாறிடாயம் மானேசரே, ஆ மாறாதவர் அன்பன் நாளுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதேயும் அன்பிதே. ஆயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரோமர் ஐந்து எட்டு. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்படி தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவர் மேலும் வைத்திருக்கிற தம்முடைய மாறாத அன்பை விளங்க பண்ணுகிறார் என்றால், நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனுக்குலத்தின் மீட்புக்காக பலியாக ஒப்பு கொடுத்து விட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மேல் வைத்த தமது அன்பினாலே நமக்காக தம்மையே பலியாக அர்ப்பணித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கமே நீதிமான்களுக்காக அல்ல, பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்திலே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பலன் அற்றவர்களாய் இருக்கும்போது ஆண்டவர் குறித்த காலத்திலே அக்கிரமக்காரருக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினார், ஜீவனை தத்தம் செய்தார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை, இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினபடியினாலே தேவன் நம்மேல், மனுக்குலத்தின் மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொருவரும் பிழைத்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் இந்த உலகத்திலே அவரை அனுப்பினார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. எப்படி அன்பு உண்டாயிற்று என்று சொல்லி இங்கு அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் கிடையாது, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தேவன் நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்யும்படியா, பாவ நிவிர்த்தி செய்யும்படியாக கிருபாதார பலியாக தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி தந்தார். அதனாலே தான் அன்பு உண்டானதென்று அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த அன்பு மாறாதது. இந்த அன்பை நாம் ருசிக்கும் பொழுது, இந்த அன்பை நாம் அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் மீட்கப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக எழுந்து ஜொலிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் ஆண்டவர் அன்பு கூர்ந்தபடியினாலே தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை முற்றிலுமாய் கழுவி அவருடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினபடியினாலே அந்த தேவனுக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கு உண்டாயிருப்பதாக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் சாதாரணமானவர்கள் கிடையாது. நம்மை அவருடைய இரத்தத்தினாலே மீட்டு கழுவி சுத்திகரித்து நம்மை ஆண்டவர் ராஜாக்களாக ஆசாரியர்களாக மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் ராஜாக்கள் ஆசாரியர்கள் என்கிற உன்னத நிலைமைக்கு நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஒருபோதும் கீழாக மாட்டோம். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அதற்காகத்தான் ஆண்டவர் சிலுவை மரத்திலே உயர்த்தப்பட்டார். நாம் உயர்த்தப்படும்படியாய், நான் மேன்மை அடையும்படி அவர் தம்மை தாழ்த்தினார். அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார் நமக்காக, பாவிகளாயிருந்த நமக்காக அவர் வைத்த அன்பினாலே அவர் தம்மையே நமக்காக பலியாய் ஒப்பு கொடுத்தார். ஆகவே இந்த அன்பை நாம் என்றும் மறவாதபடி இந்த அன்பை ருசிப்போம். இந்த அன்புக்காக சாட்சியாய் நிற்போம். நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த வசனத்தை தியானித்து கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தகுதிக்கு மேலாக ஆண்டவர் என் மேல் அன்பு வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நான் ஆண்டவருக்காக வாழுவேன், அவருடைய அன்பை ருசிப்பேன், அவருடைய அன்பு மாறாதது என்று முழுமையுமாய் ஏற்றுக்கொண்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ, தேவன் மேல் ஒரு மிகுந்த அன்பும் பாசமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.